அதிமுகவில் ஆர்பி உதயகுமார் இருக்கிற வரைக்கும் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறதுக்கான பேச்சே இருக்காது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வகையில் வந்து ஒத்துக்குருவார். ஏன்னா அவர் வந்து முதலமைச்சராகணும் அப்படிங்கிறத அவருடைய எண்ணமாகவும் இருக்கும். சரி, நம்ம பொதுச் செயலாகவும் இருப்போம், எப்படியாவது ஒரு அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி நம்ம வந்து அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாலும் ஆர்பி உதயகுமார் விட மாட்டார். ஏன் விட மாட்டார் அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சிட்டாங்கன்னா அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் போயிருமே. ஏன்னா ஓபிஎஸ் எதிர்த்து பேசினா தான் நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையிலேயே இருக்கிறவர். இப்போ தென் மாவட்டத்தில் வந்து இப்போ நம்ம அதிமுகவில் நம்ம ஒரு பெரிய ஆளாக இருக்கா. இன்றைக்கி வந்து ராஜன் செல்லப்பாவோ, ரத்தம் விஸ்வநாதனோ, திண்டுக்கல் சீனிவாசனோ, செல்லூர் ராஜோ கிடையாது. இப்போ நம்ம தான் இருக்கிறோம். ஏன்னா எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கார்ல, அதனால நம்ம வந்து பெரிய ஆள். அப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஊடு குத்து குத்திக்கிட்டே இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி கூட ஏதாவது இணைப்பு அப்படின்னு சொல்லி பேசினாலும் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திரும்ப சசிகலா அவர்கள் வந்து எதிர்த்து பேசிகிட்டே இருந்தால் தான் நம்ம இங்கே அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா ஆர்பி உதயகுமார் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா காட்டப்பக்கம் போயிடுவார். ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு பேசுவார். திமுக அரசு அதை செய்தது, இதை செய்தது, அதிமுகவில் வந்து இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, அப்படி போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து துரோகிகள், இவங்க பூஜ்ஜியங்கள்லாம் சேர்ந்து ராஜ்யம் ஆள முடியுமா, இப்படிலாம் வந்து பேசுகிறாரு. பூஜ்ஜியங்கள்லாம் சேர்ந்து ஏன் ராஜ்யம் ஆள முடியாதா? பூஜ்ஜியத்தினுடைய மதிப்பு தெரியாமல் தான் இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு எண்ணுக்கு பக்கத்தில் ஒரு பூஜ்ஜியத்தை போட்டு பாருங்கள், அந்த எண்ணோட மதிப்பு அதிகமாகும். ஒன்றுக்கு பக்கத்தில் ஜீரோ போட்டிங்கன்னா பத்தாகும், இன்னொரு ஜீரோ போட்டிங்கன்னா நூறு ஆகும், இன்னொரு ஜீரோ போட்டிங்கன்னா ஆயிரம் ஆகும். ஒரு எண்ணுக்கு பக்கத்தில் நீங்கள் எத்தனை ஜீரோக்கள் போடுறீங்களோ அத்தனை ஜீரோக்களுக்கும் மதிப்பு அதிகம். இன்றைக்கி வந்து ஐயா ஓபிஎஸ்ஆக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், திருமதி சசிகலா இருக்கட்டும், இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நீங்கள் பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் பேசுகிறாரு அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் இல்லை அப்படின்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் அதிமுகவில் இருந்திருக்க மாட்டார். செங்கோட்டையனால் வந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன் திருமதி சசிகலா அவர்களால தானே முதலமைச்சர் ஆனார். நாலரை ஆண்டுகாலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கார் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வச்சதே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானே. அப்போ இவங்களை பார்த்து பூஜ்ஜியம்னு சொல்கிறீங்க. இந்த பூஜ்ஜியத்தை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமி நாலரை ஆண்டு காலம் ஆட்சியும் நடத்தினார். அது உங்களுக்கு புரியுதா? அது அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் சொல்கிறாரு, புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன புரட்சி தமிழர், என்ன புரட்சி பண்ணார் அப்படின்னு தெரியல. இதை எதை புரட்சி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா இருக்கும். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு எதிராக தமிழக மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று திரண்டு போராட்டி ஒரு புரட்சியை வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த புரட்சியின் காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி போய் அந்த ஜல்லிக்கட்டு மீதான இருக்கிற அந்த தடையை நீக்கிட்டு ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆணையை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது ஒரு புரட்சி. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சி பண்ணிட்டாரு? ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? சும்மா போ போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக வந்து எடப்பாடியார் புரட்சி பண்ணிட்டாரு அப்படின்னா, புரட்சி தமிழர்னா கொஞ்சம் அர்த்தமாக சொல்லணும்ல.
என்ன புரட்சி பண்ணிட்டாரு? அதிமுக வளர்ச்சிக்கு புரட்சி பண்ணிட்டாரா? அதிமுக ஒருங்கிணைப்புக்கு புரட்சி பண்ணிட்டாரா? அதிமுகவுடைய வெற்றிக்கு வந்து எதுவும் புரட்சி பண்ணாரா? எதுவுமே கிடையாது. அவருடைய புரட்சி எல்லாம் எப்படி அப்படின்னா, கழகத்தை பிளவுபடுத்தினது, பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தது, தொண்டர்கள் உரிமையை வந்து பறித்தது, அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகளை பூரா கட்சியை விட்டு நீக்கினது, இதுதான் வந்து அவருடைய வந்து புரட்சி. அதில் வேற சொல்றாரு தமிழர் அப்படிங்கிறார். என்ன தமிழர்? கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னு கேட்டால் சேக்கிழார்னு சொல்றாரு. ஆபிரகாம் லிங்கனை ஆபிரகாம் ஆபிரகாம்னு சொல்லிட்டு அந்த குணா படத்துல கமலஹாசன் வந்து சுத்தி சுத்தி வருவார்ல, அபிராமி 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 அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி வருவார்ல, அது மாதிரி அதையும் வந்து சரியா வந்து உச்சரிக்க தெரியாத ஆள் தான் இருக்காங்க. அப்புறம் சொல்றாங்க, நீங்க என்னென்ன புக், உங்களோட பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்குறாங்க. எங்களோட பொழுதுபோக்கே வந்து புத்தகம் படிக்கிறதா அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன புத்தகம் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா மேலும் கீழும் வந்து முழிச்சிட்டு கிடக்கிறாரு. இவரா வந்து புரட்சி தமிழர். இப்போ திராவிடத்தை பற்றி நீங்கள் ஏதாவது கேட்டீங்கன்னா திராவிடங்கிறது அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் வந்து பெரிய அறிஞர்கள் வந்து பேசக்கூடியது, அதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இவரை போய் புரட்சி தமிழர், எடப்பாடி பழனிசாமியை புரட்சி தமிழர்னு சொல்றதை விட புரட்டு தமிழர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படிதான் அவருமே வந்து நடந்துக்கிறாரு. இப்போ ஆர்பி உதயகுமார் உருட்டெல்லாம் எப்படி இருக்கு? இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது காலி பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரு விசுவாசமாக இருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணத்தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், இவங்களெல்லாம் வந்து நல்லா புகழ்ந்து பேசினார். இன்னைக்கு அதிமுகவில் அவங்கெல்லாம் இல்லை. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் புகழ்ந்து பேசுகிறாரு. அது மாதிரி அவரும் அதிமுகவில் இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் தெளிவாக வந்து தெரியுது. ஆர்பி உதயகுமார் அதிமுகவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாட்டு சனிய மாதிரி தான். ஆர்பி உதயகுமார் வாயை திறந்தாலே என்னமோ பெரிய அவர் தான் என்னமோ சாதிச்ச மாதிரியும் வச்சது மாதிரியும் எல்லாம் வந்து பேசிட்டு இருப்பாரு. ஆர்பி உதயகுமார்னால ஒன்றும் நடக்க போறதில்ல. கட்சியில ஒருங்கிணைக்காம இந்த வட்டம் ஆர்பி உதயகுமாரே அவர் நிற்கக்கூடிய தொகுதியில டெபாசிட் இழந்துற அதை புரியாம வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் வந்து புரட்சி தலைவி அம்மா பேரவைக்கு செயலாளராக இருக்கார். இவர் என்ன பண்ணினாரு? இந்த கேள்வியை கேட்கணும், நம்ம வந்து கேட்போம். ஆர்பி உதயகுமார் அவர்களே, நீங்கள் என்ன பண்ணுனீங்க? அம்மாவுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? எதுவுமே கிடையாது. அம்மா வாழ்ந்து இடம் கொடநாடு பங்களா. தமிழ்நாட்டில் இரண்டாவது தலைமைச் செயலகமாக செயல்பட்ட இடம் தான் கொடநாடு பங்களா. அம்மா மறைவுக்கு பின்னாடி கொலை கொள்ளையெல்லாம் நடந்திருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறார். ஏதோ கண்துடைப்புக்கு ஒரு எஃப்ஐஆரை போட்டு அது நடக்குது, நாங்கள் குற்றவாளிகளை கொண்டு வந்தோம், திமுக வந்து மீட்டுட்டு போயிடுச்சு, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. சரி, அப்படியே தான் திமுக வந்து இருக்கிற குற்றவாளிகள்லாம் ஜாமீன் எடுத்தாங்க, போகிறாங்க, வைக்கிறாங்கன்னு சொல்லி பேசுறீங்கல்ல, எதிர்த்து வந்து போராட்டங்கள் நடத்த வேண்டியதானே? இந்த சட்டசபை கூட்ட கூட்டத்தொடரில் சட்டசபையவே ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும். கொடநாடு பங்களாவில் கொலை கொலையெல்லாம் நடந்திருக்கு, தொண்ணூறு நாளில் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிட்டீங்க, நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சட்டசபையை ஸ்தம்பிக்க வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல. எங்கே நம்ம இதை பற்றி பேசினா நம்ம மாட்டிக்கிறோங்கிற ஒரு பயத்திலேயே இப்போ நகண்டு போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சரி, இவரும் வாயிலே பேசுகிறாருல்ல, ஆர்பி உதயகுமார் வாயிலே பேசுகிறாரு, நான் வந்து அம்மா பேரவையினுடைய செயலாளர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல்ல, இவ்வளவு களத்தில் இறங்கியிருக்கலாம் இல்லையா? எல்லாம் பேசுகிறாருல, எல்லாம் வாயிலே பேசுகிறாருல. ஓபிஎஸ் வந்து இப்போ ஜீரோ, இப்போ இது டிடிவி தினகரன் ஜீரோ, அவங்களாம் வந்து ஒவ்வொருத்தராக கட்சிக்கு துரோகம் பண்ணி விலகி போயிட்டாங்க, அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் ஒரு நாள் வந்து செய்தி பரபரப்பு தான் அப்படின்னு சொல்லி வாய்கிலேயே பேசுகிறாருல்ல ஆர்பி உதயகுமார். இவர் அம்மாவுக்காக என்ன செஞ்சாருன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடந்திருக்குது, அம்மா தான் உயிருங்கிறீங்க, அம்மா ஆட்சி அமைப்போங்கிறீங்க, இப்போ திமுக கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாடு முழுவதும் அம்மா பேரவை சார்பாக ஒரு போராட்டம் நடத்திருக்கலாமே. எல்லாம் உள்ளடி வேலை பார்க்குறாங்க. திமுகவும் இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுகவும் அன்கோ போட்டு வேலை செய்கிறாங்க. நாலு பேரும் பேசுறது, ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பேசுறது, இவங்க பேசுறதுனா ஒரு நாள் பரபரப்பு செய்திங்க அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு. இவங்க அம்மாவுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம், எதன் அடிப்படையில் ஆர்பி உதயகுமாரும் வாயை திறந்து வெளியில் பேசுகிறாரு? ஆ ஊனா காட்ட பக்கம் போயிடுறாரு, ஒரு பேப்பரை பார்த்துக்கிட்டு வீடியோ மாதிரி எடுத்து பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்னால இங்கே என்ன நடக்குது? அவருக்கு ஒரே ஒரு குறி என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், நம்ம எதிர்கட்சி துணைத் தலைவர், நம்ம தென் மாவட்டங்களில் நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், ஓபிஎஸ்க்கு இனிமேல் இடமே இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய நினப்பு நினப்பு பொழப்பு கிடக்கு போது பாருங்க இந்த வட்டம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலோட எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போகும், ஆர்பி உதயகுமாரனுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போகும். பூஜ்ஜியம் தான். இப்போ அதிமுகவோட ரெண்டு பூஜ்ஜியம் இருக்குது, ஒன்று எடப்பாடி, இன்னொன்று ஆர்பி உதயகுமார். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க. அதிமுக தோல்வி தழுவும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது, கண் கூட தெரியுதுங்க. திமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. இப்படி இருந்துமே அதிமுக ஒருங்கிணைக்க மறுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஈகோனாலையும் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நம்ம சுயநலத்தினாலையும் அதிமுகவை பலவீனப்படுத்துகிறாங்க. தொண்டர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மனவேதனையில் இருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எதுக்காக கட்சியை ஆரம்பிச்சாரு, இப்படி ஆட்கட்ட சிக்கி சீரழிகிறதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தொண்டர்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பத்து நாட்களில் பாருங்கள், அரசியல் வேறு விதமாக மாறப்போகுது பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்காக ஓடிடுவார். அவர்கிட்ட யார் கூட்டணிக்கு, ஒருத்தரும் கூட்டணிக்கு இல்லை. ஒருங்கிணைந்து நீங்கள் கட்சியை கொண்டு போனால் தானே உங்களுக்கு கூட்டணிக்குன்னு சொல்லி வருவாங்க. சும்மா யாராவது வருவாங்களா? நம்ம திரும்ப திரும்ப இதை தான் பேசிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசுகிற பூரா இதை தான் பேசிகிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்ற தலைமை தலைமை இவர் தலைமையில் கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படி அது மாதிரி தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒத்து ஊதுறது ஆர்பி உதயகுமார், ஆ நாங்கள் வந்து பலே கில்லாடியாக்கோம், நாங்கள் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் இதை பிடிங்கிருவோம் அதை பிடிங்கிருவோம் அப்படிங்கிறாரு. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தோல்வியை சந்திக்கிறதுக்கு இவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்க. திமுக வெற்றி பெறுவதற்கு வேலையை பார்க்குறாங்க, அவ்வளவுதான், மற்றபடி எதுவுமே கிடையாது. இப்போ திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட்டணி போட்டு தானே எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. திமுகவுக்கு அது லாபம் தானே, அவங்களுக்குள்ள சண்டை போட்டு போகிறாங்க, நம்ம வந்து ஆட்சி அமைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வேறு திசை நோக்கி களத்தை நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே ஒருங்கிணைப்பை பற்றி எதுவுமே பேசாமல் கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆர்பி உதயகுமாரும் எடப்பாடி பழனிசாமி எப்போ அதிமுக விட்டு வெளியேறாங்களோ அன்னைக்கு தான் அதிமுகவுக்கு விமோசனம். நன்றி, வணக்கம்.